யா குடிச்ச கொஞ்சம் தண்ணி குடுக்குறியா ஹம்யா இது வர்ற தம்பி இப்படி பாப்பா உன் பேரன்ன என் பேரா சரி ஏரிக்காயா சரியான பொய் நீ நீ வாப்பா அவன் பேர் என்ன அவன் பேரு கணபதி அதுதான் குடும்பம் பேரு மீனாட்சி அதுதான் சாந்தமா நீ பதில் சொல்றே எங்க போறீங்க வயகாத்துக்கு போறோம் உங்க அப்பா அம்மா எல்லாம் எங்கப்பா அவங்க எல்லாம் கருக்குல்லே வயகாத்துக்கு போயிட்டாங்களா நீங்களும் வgetElementById போய் வேலை செய்வீங்களா பள்ளிக்கூடத்துக்கு இல்ல பள்ளிக்கூம்மா அது எங்க ஊர்ல கிடையாது குடியா ஆஹ் இனிமே பள்ளிக்கூடம் வந்துடும் நீங்க போங்க இந்தாப்பா குடி ஹம் செமீன்தார் செமீன்தாரு சொத்தல் போடாதே அடியே நம்ம எக்ஸமா வந்திருக்காரு பாழை எடுத்துட்டு வா என்னங்க இது இப்படி தனியா கிராமத்துக்கு வந்துட்டுங்க ஏ வந்தாரு உங்களை எல்லாம் பார்த்து விசாரிச்சிட்டு போலான்னு தான் வந்துருக்க யாரப்பாது நம்ம ஜமீன்தார் சாமி யாரது பிள்ளைங்க சாமி ஜமீன்தார் வர்றாருன்னா கிராமமே அமக்களம் ஆயிருக்குமே இந்தா பிள்ளை வரதாங்க கிராமத்திலே எங்க பார்த்தாலும் பஞ்சமும் பத்னிதானுங்க பாதி நாளைக்கு பச்சை தண்ணிதான் ஆகாரம் எங்க அப்ப நீங்க தான் கவனிச்சு நல்லது செய்ய குழந்தை உங்களை பார்க்க வேணும் அம்மா நான் வந்துட்டேன்

கிராமத்துல என்னடா கட்டிக்கிறதுக்கு சேலை இல்ல இங்க நினைச்ச போது ஒவ்வொன்றும் எடுத்து இல்ல நான் வாங்கலாம் அம்மா மணி என்ன வேணும் ரொம்ப பச்சையா இருக்கே கொஞ்சம் சோறு இருந்தா போடுறீங்களா கிராமத்திலயே கிடையாது வேணும்னா கொஞ்சம் கூடு இருக்கு தர குடிச்சிட்டு போ சோறு கிடையாதீ இந்த கிராமத்துல என்னதான் விடையுது நல்லா விட ஓடியாங்கோ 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 கேளுங்கோ இஷ்டப்பட்ட விலைக்கு கேளுங்க திருப்தி இல்லையானா பணம் வாபேஸ் சேலம் குண்டஞ்சு உறுதியானது தொட்டில் கட்டுனா இரும கேளுங்க விலை ஐநூறு ரூபாய் நாலணா கட்டண இவ்வளவு நல்ல வேட்டி இருக்கே உனக்கு ஏன் கேக்குற

ரெண்டு ரூபா ரெண்டு ரூபா ரெண்டு ரூபா மூணு தரம் அப்பா யார் யா எந்த ஊரு செருப்படு செருப்பெடுப்பாராம் பணம் இப்ப வேண்டாம் அப்புறம் வாங்கிக்குவேன் எல்லா செருப்பை எடுத்து வெளியில போடு ஆட்டும் ஆளு பொண்ணு போட்டேன்

யார் அப்படி நாடோடியாக திருந்து இன்று நாடாள வந்திருக்கும் நல்ல தம்பிதான் எல்லாவற்றையும் கிராமத்துக்கு கொண்டு போய் விட்டான் இரும்புப்பட்டியில் இருந்த அத்தனை பணம் காலியாகிவிட்டது நான் எதிர்பார்த்ததுதான் இன்னொரு முக்கியமான விஷயம் அந்த கிராமத்திலேயே ஒரு அரண்மனை கட்ட ஆலோசனை செய்வதாக கூட கேள்வி என்ன செய்வதா ஜெமீன் பதவி அவனிடமிருந்து பறித்து விட வேண்டியது அது சரி என்று ஒரு வார்த்தை சொல்லுங்கள் ஒரு மாதத்திற்குள் அவனுக்கு நன்றாக சட்டம் தெரிந்த நண்பர் ஒருவர் பம்பாயில் இருக்கிறார் அவரை இது விஷயமா கலந்து ஏற்பாடு செய்து வரட்டுமா என்ன சும்மா இருக்கிறீர்கள் உங்களுடைய இலங்கை மனத்தால் தான் இவ்வளவு இடைஞ்சல்களும் ஏற்பட்டது நான் பாம்பே போய் இதற்கு வேண்டிய ஏற்பாடுகளை எல்லாம் செய்துவிட்டு வருகிறேன் ஆமா ஜமீன்தாரு நிஜமாகவே நிலங்களை எல்லாம் புதுவாக்க போறாரா அதுக்காகத்தானே நிலங்களை எல்லாம் கணக்கெடுக்க சொன்னாரு அவருக்கு எப்படி மனசு வந்தது ஆச்சரியமா இருக்கு அவருக்கு இப்படி மனசு வந்ததேன்னு நமக்கு ஆச்சரியமா இருக்கு ஏன் இப்படி எல்லாருக்கும் மனசு வரலன்னு அவருக்கு ஆச்சரியமா இருக்கு ஏ எல்லாம் எழுதி முடிச்சாச்சா இதோ உங்க கையெழுத்து தான் பாக்கி என்ன ஆச்சா இருக்குங்க இனிமே உங்க பாடலாம் யோகம்தான் என்ன இனிமே எங்க கிட்ட வரிகிரி வாங்க வரியா நிலமே உங்களுக்கு சொந்தமாக போகுதுன்னா நிலமா